கடவுள் வந்து நம்ம பாடியை வந்து 5 எலிமெண்ட்ஸால வந்து படைச்சிருக்காரு. நம்ம கைகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபிங்கருமே வந்து ஒவ்வொரு எலிமெண்ட்ஸை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. நம்ம தம் ஃபிங்கர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபயர் எலிமெண்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. இண்டெக்ஸ் ஃபிங்கர் பாத்தீங்கன்னா வந்து ஏர் எலிமெண்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. மிடில் ஃபிங்கர் வந்து ஸ்பேஸ் எலிமெண்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. ரிங் ஃபிங்கர் பாத்தீங்கன்னா வந்து எர்த் எலிமெண்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. அதே மாதிரி லிட்டில் ஃபிங்கர் வந்து பாத்தீங்கன்னா வந்து வாட்டர் எலிமெண்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. இந்த 5 எலிமெண்ட்டுமே வந்து பேலன்ஸா இருந்துச்சுன்னா நம்ம பாடியில எந்த ஒரு டிசீஸுமே வந்து ஏற்படாது. இந்த 5 எலிமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒரு எலிமெண்ட்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்க பாடியில வந்து சில பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இந்த 5 எலிமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒரு எலிமெண்ட் இம்பேலன்ஸ் ஆகும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத பத்தி நான் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு நான் எடுத்துக்க போற எலிமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆகாஷ் எலிமெண்ட், அதாவது ஸ்பேஸ் எலிமெண்ட் தான் எடுத்துக்க போறேன். இந்த ஆகாஷ் தத்துவம் வந்து இம்பேலன்ஸ் ஆகும் போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்னா, உங்களுக்கு வந்து லாஸ் ஆஃப் மெமரி வந்து ஏற்படலாம், உங்களுக்கு ஹெட்டேக் இருக்கலாம், மைக்ரேன் இருக்கலாம், வாமிட்டிங் இருக்கலாம், உங்களுக்கு நோஸ் இல்லைன்னா இயர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், உங்களுக்கு வந்து பைப்போலார் டிசீஸ் வந்து ஏற்படலாம். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாள் நல்லா பேசுவாங்க, கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ரூட் ஆயிட்டுருவாங்க. அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வந்து that is imbalance of chemical in your brain. அதாவது உங்களுடைய மூளையில வந்து கெமிக்கல் வந்து இம்பேலன்ஸ் ஆகும் போது அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹெட்லேருந்து நெக் வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன பெயின் இருந்தாலும் சரி, அதை வந்து கியூர் பண்றதுக்கு உங்களுடைய ஆகாஷ் தத்துவம் நீங்க வந்து பேலன்ஸ் பண்ண, உங்களுடைய ஆகாஷ் தத்துவம் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. உங்களுடைய கையில இருக்கக்கூடிய மிடில் ஃபிங்கர், அதாவது இந்த ஆகாஷ் தத்துவம் வந்து நீங்க டெய்லி வந்து 2 to 5 minutes வந்து ப்ரெஸ் பண்ணி வைக்கணும். ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி வைக்கணும். நீங்க இது மாதிரி வந்து நீங்க வந்து ரெண்டு கையிலையும் வந்து நீங்க வந்து பண்ணணும். உங்களுக்கு ப்ராப்ளம் ஏதாவது இந்த ஹெட்டேக்கு, மைக்ரேன் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க வந்து பர் டே வந்து 3 டைம்ஸ் வந்து பண்ணலாம். மார்னிங், ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை, நீங்க நல்லாவே இருக்கீங்க, இருந்தாலும் உங்களுடைய எலிமெண்ட்ஸை வந்து நீங்க பேலன்ஸா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து பர் டே வந்து ஒரு வாட்டி நீங்க இந்த ஆகாஷ் எலிமெண்ட்டை வந்து பேலன்ஸ் பண்ணாலே போதும். ஜஸ்ட் 2 to 5 minutes வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணி வச்சாலே போதுமானது. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என்னுடைய சேனல் Strength of the Life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.